அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். புத்தாண்டு முதல் பிக்ஸட் டெபாசிட் முதலீட்டுக்கு புதிய விதிகள் RBI அறிவிப்பு. ஃபிக்ஸட் டெபாசிட் தொடர்பான புதிய விதிகள் ஜனவரியில் அமலுக்கு வரும். இது தொடர்பாக இந்திய ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் புத்தாண்டின் தொடக்கத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப் போகிறது என்பதை இத்தொகுப்பில் அறியலாம். Fixed deposit new rules by RBI. Fixed டெபாசிட்டுகளில் முதலீடு செய்பவர்களுக்கு முக்கிய செய்திகள் வெளியாகி உள்ளன. வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வீட்டுக்கடன் நிறுவனங்களுக்கான விதிகளை இந்திய ரிசர்வ் வங்கி மாற்றி உள்ளது. புதிய விதிகள் ஜனவரி 2025 முதல் அமலுக்கு வரும் என தெரிகிறது. Fixed deposit rules for NBFC. வங்கி விதிகளின்படி சிறிய டெபாசிட்டுகளை திரும்பப் பெறுவது சுலபம். இப்போது ரிசர்வ் வங்கி வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களில் டெபாசிட் செய்த தொகையின் முதிர்வு தொடர்பான வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. இந்த விதிகளை பின்பற்றுவது கட்டாயம். இதன் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கும். ஆனால் தேவைப்படும் நேரத்தில் பணம் எடுப்பதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஃபிக்ஸ்டு டெபாசிட் இன்வெஸ்ட்மெண்ட் புதிய விதிகளின்படி வாடிக்கையாளர்கள் சிறிய டெபாசிட்டுகளை எளிதாக எடுக்க முடியும். பிக்ஸட் டெபாசிட்டின் மதிப்பு 10,000 ரூபாய்க்கு குறைவாக இருந்தால் முன்கூட்டியே பணம் எடுக்க அனுமதிக்கப்படும். ஆனால் வட்டி கிடைக்காது. 10,000க்கும் மேற்பட்ட தொகையாக இருந்தால் முதலீட்டாளர்கள் குறைந்தது 10 மாதங்களுக்கு பிறகு திரும்ப பெற அனுமதிக்கப்படுவார்கள். ஃபிக்ஸ்டு டெபாசிட் மற்ற டெபாசிட்டுகளுக்கு வாடிக்கையாளர்கள் வட்டி முதலீடு இல்லாமல் 3 மாதங்களுக்கு அசல் தொகையில் ரூபாய் 5000 லட்சத்திற்குள் அதிகபட்சமாக 50% வரை திரும்ப பெற கோரலாம். மருத்துவ சிகிச்சை தொடர்பான தேவைக்காக முதிர்வு காலம் வருவதற்கு முன்பே பிக்ஸட் டெபாசிட்டில் செலுத்திய அசல் தொகையை திரும்ப பெற முடியும். ஃபிக்ஸ்டு டெபாசிட் ரூல்ஸ் 2025. ரிசர்வ் வங்கி FD நாமினிகளை நியமிப்பது தொடர்பாக செயல்முறையும் மாற்றி உள்ளது. இப்போது வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் நாமினி நியமன படிவங்களை சமர்ப்பித்து வாடிக்கையாளர்கள் நாமினியை மாற்றும் போதும் நீக்கும் போதும் ஒப்புகைச் சீட்டு வழங்க வேண்டும். பாஸ்புக் மற்றும் ரசீதில் பதிவு செய்யப்பட்ட நியமனம் என்ற வார்த்தைகளும் சேர்க்கப்பட வேண்டும்.
Fixed deposit new rules. Fixed deposit FD முதிர்வு தொடர்பான அறிவிப்புகளை நிதி நிறுவனங்கள் 14 நாட்களுக்கு முன்பே வெளியிட வேண்டும் என்று RBI கூறியுள்ளது. இதற்கு முன்பாக இது 2 மாதங்களாக இருந்தது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவடைந்தது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.